வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, ஒரு வெங்காய பக்கோடா தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் மழை டைமில் நம்ம இந்த மாதிரி டைமில் நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்தா, அதுவும் பேக்கரி ஸ்டைலில் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். உண்மையாக பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாக சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான் இதெல்லாமே. கொஞ்சம் டைம் இருந்தால் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம ரெண்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப பெருசாகவும் வெட்டக்கூடாது, குருணியாகவும் வெட்டக்கூடாது, இந்தளவு போதும். அடுத்தது ஒரு மூணு பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சியும் நசுக்கி வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு நெட்டிய கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகாண்டிய மூணு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு நாலு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், தனி மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. அது கூட கரம் மசாலாவும் போடுங்க. ஓகே, மெயினாக அடுத்தது நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டோமா. இப்போது இந்த சால்ட்டு மிளகாத்தூள் எல்லா இடமும் நல்லா படட்டும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விடுங்க, அதிகமாக விட்டுறாதுங்க. கொஞ்சமாக விட்டு இது ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி வந்து நீங்கள் ஒரே அடியாக விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விடுங்க. இப்போ இது மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி நான் சூடு பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எண் இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இப்போ போட்டு எடுத்துக்கோங்க எண்ணெயில். அதுவும் நம்ம மழைக்கு ஏதாவது உங்களுக்கு சாப்பிடணும் அந்த மாதிரி தோணுச்சுன்னா வீட்டிலே நம்ம செஞ்சுக்கலாம்.
ஓகே, இருக்கட்டும். நம்ம உடனே கரண்டி வச்சு கிண்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். பார்த்தீங்களா, நம்ம போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். உடையாமல் பார்த்து பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பு ஃபுல் இதுலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அந்த கிரிப்னஸ் கிடைக்கும். அடுத்தது எண்ணெயும் குடிக்காது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு ஃபுல் வச்சுட்டு பொறுமையாக திருப்பிக்கோங்க. நான் ஃபுல்லாக கா திருப்பிட்டு காமிக்கிறேன். சரிங்களா, ஃபுல்லாக எல்லாம் திருப்பிட்டேன். நல்லா வேகட்டும். நம்ம பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா தீஞ்சிரும். இதை நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துடலாம். நான் ஃபுல்லாக பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம பகோடாக்கு முக்கியமாக இந்த கருவேப்பிலை தான். நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து போட்டு பா சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பரான பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம பேக்கரியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆனால் பக்கோடா தான். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.